பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலையும் அற்புத விசுவாச ஊழியங்கள் மூலமாக, மிராக்கல் ஃபெய்த் மினிஸ்ட்ரிஸ் மூலமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை இந்த புதிய மாதத்தில், இந்த டிசம்பர் மாதத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய மாதம் டிசம்பர் மாதத்திற்குள்ளாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம். கடந்த 11 மாதங்கள் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். அடியேனையும் ஊழியத்தின் பாதையிலே அநேக உபத்திரத்தின் மத்தியிலும் அநேக போராட்டங்கள் நெருக்கங்கள் மத்தியிலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் முறியடித்து கடந்து வரும்படியாக அடியனுக்கு பெலனையும் கிருபையும் கொடுத்தார். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த டிசம்பர் மாதத்தில் ஆண்டு கொடுக்கிற வார்த்தை, எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை நீங்க முழுமையாக கேட்கும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விசேஷமாக இந்த புதிய மாதத்திலே ஆண்டு கொடுக்கிற வார்த்தை, இன்னும் கர்த்தரை அறியாத பிள்ளைகளிடத்திலே இந்த செய்தி போய் பரவ வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிற, தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியமாகவும் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு செய்தியாகவும் இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்திலே இந்த முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 55:6 வசனம். ஐசாயா 55:6. ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது: கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை நாம் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர் நமக்கு மிக அருகில், மிக சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸ் வந்துட்டு இருக்குது. இந்த கிறிஸ்துவினுடைய பிறப்பு, கிறிஸ்து எதற்காக இந்த பூமியிலே வந்தார் என்பதை நாம் ரட்சிக்கப்பட்ட நாம அறிந்திருக்கிறோம். ஆனால் அது ரட்சிக்கப்படாமல் இருக்கிற இன்னும் அநேக ஜனங்கள் இதை அறிய வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்திலே நான் பார்க்கிறேன், அநேக பேரை நான் பார்க்கிறேன். அது வயதில் சிறியவர்களாக இருக்கட்டும், வாலிபர்களாக இருக்கட்டும், இல்லை வயதில் முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடாமல் இன்னும் அவர்கள் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஒரு வயது ஆக ஆக அவங்களுக்குள்ள ஒரு பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்கள் தான் உண்டாகணும். ஆனா சில குடும்பங்களிலே வயதாக வயதாக அவங்களுடைய புத்தி மழுங்கி போயிருக்கிறதை நான் பார்க்கிறேன், காண்கிறேன். நிறைய பேர் நினைப்பாங்க, என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் நல்ல என் விருப்பப்படி, நான் விரும்புகிறபடி, நான் ஆசைப்படுகிறபடி, என் மாம்சம் எப்படியெல்லாம் நினைக்குதோ அதன்படியெல்லாம் நான் வாழ்ந்துட்டு என் பலன் குறையும் போது நான் தேவ சமூகத்துல வந்தா என் பாவத்தை அவர் மன்னிச்சிருவாரு அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்குள்ள அப்படிப்பட்ட தப்பான எண்ணங்கள் இருக்கிறது. என் பலன் இருக்கிற வரைக்கும் மாம்சத்தின்படி நான் போய்கிட்டே இருப்பேன். ஏன்னா கர்த்தர் வந்து சொல்லிட்டார் இல்லையா, யாத்திராகமம் 34:7 சொல்லப்படுது போல 1000 தலைமுறைக்கு உன் பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் மன்னிக்கிற தேவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. அப்ப நான் வந்து தொடர்ந்து என்னுடைய மாம்சத்துல பலன் இருக்கிற வரைக்கும் நான் பாவத்திலே விழுந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து வாழ்ந்து நான் பலன் அற்றவனாய் போகும்போது கடைசி காலத்துல என் ஆண்டவரிடத்துல நான் முறையிட்டா என் பாவத்தை மன்னித்து விடுவார் என்ற ஒரு தவறான எண்ணங்கள் நிறைய பேருக்குள்ள இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் பலன் இருக்கும்போது நீங்க ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ள நீங்கள் நிலைத்திருக்கும் போது அந்த பலன் இருக்கிற நேரத்துல கர்த்தர் உங்களை கொண்டு அநேகர்களுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவார். நீங்கள் உங்களுடைய பலனை அச்சு மரிக்கும் தருவாயில நீங்கள் கர்த்தரை தேடும்போது நீங்க மற்றவங்களுக்கு நீங்க புரோஜனமா இருக்க மாட்டீங்க. உங்களால மற்றவங்க பயன் அடைய மாட்டாங்க. அதனால நீங்க தெரிஞ்சுக்கோங்க எனக்கு அன்பானவர்களே. அதனால கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். கிறிஸ்துவின் பிறப்பு வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்குது. கிறிஸ்து எதற்காக பிறந்தார் அப்படிங்கிறத இன்னைக்கும் நிறைய ஜனங்கள், புறஜாதி ஜனங்கள் கர்த்தரை அறியாமல் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு குறுகிய மனப்பான்மைக்குள்ள, குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு கிறிஸ்தவம் நின்று விடக்கூடாது. இந்த உலகத்துல இருக்கிற 143 கோடி இந்திய ஜனங்கள், இந்த உலகத்துல இருக்கிற 900 கோடி ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். அப்பதான் அந்த கிறிஸ்துவனுடைய பிறப்புக்கு ஒரு அர்த்தம் தான் இருக்கும். அவர் மரித்ததற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த உலகத்தினுடைய பாவங்களை சுமந்ததற்கும் ஆட்டுக்குட்டியாக அவர் பலியாயினார். இதை ஜனங்கள் அறியணும். துன்மார்க்கமான வாழ்க்கைக்குள்ளே இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் பாருங்க, அவர் இடத்துல நான் கேட்டேன், ஐயா நீங்க வந்து துன்மார்க்கனா நீதிமானான்னு கேட்டேன். அவர் என்ன இடத்துல சொன்னார், ஐயா நான் வந்து நிஜமாவே சொல்றேன், நான் வந்து நீதிமான் அல்ல, நான் வந்து பக்கா துன்மார்க்கன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
பாருங்க, அவருடைய இருதயத்துக்குள்ள நான் துன்மார்க்கன்கிற அந்த அந்த நிச்சயத்துக்குள்ள அவர் இருக்கிறாரு. ஆனா அந்த துன்மார்க்கத்தை விட்டு நான் எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிற அந்த பிரயாசத்துக்குள்ள அவர் வரமாட்டேங்கிறார். ஏன் தெரியுமா? அவருக்கு கொஞ்சம் சின்ன வயசு, நம்ம அந்த வயதுல நம்ம இஷ்டம் போல மனது போன போக்குல நம்ம போகலாம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ள இருக்குது. ஏசாயா 55 அதிகாரம் அதே 7ஆம் வசனத்துல பார்க்கிறோம். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெற்றிருக்கிறார். அப்ப துன்மார்க்கனா இருக்கிற நீங்க ஒவ்வொருவரும் உங்களுடைய வழிகளையும் அக்கிரமம் செய்கிற காரன் வந்து தன் உங்களுடைய நினைவுகளையும் விட்டு நீங்க கர்த்தரிடத்துல திரும்பும் போது அவர் உங்க மேல மனதுருகிறவராக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ஒரு வயது ஆனாலும் இன்னும் ஒரு சுயநல வாழ்க்கை வாழ்கிற இன்னைக்கு எத்தனையோ தாய் தகப்பன்மார்கள் இருக்கிறாங்க. அது எங்க குடும்பத்திலே இருக்கிறாங்க. அதை நான் வந்து பேர் சொல்ல விரும்பல. ஒரு வயதானாலும் அவங்க வந்து அவங்களுடைய வழிகள் எப்படி இருக்கும்? துன்மார்க்கமா இருக்கும். அவங்களுடைய நினைவுகள் அக்கிரமமா இருக்குமா. அவங்களுக்காகவே வாழ்கிற ஒரு சுயநலமான வாழ்க்கை அவங்களுக்குள்ள காணப்படுகிறது. தேவன் அப்படிப்பட்டவர்கள் தான் எதிர்பார்க்கிறார். நீங்க கர்த்தரிடத்துல திரும்பும் போது அவர் மனதுருகிற தேவனா இருக்கிறார். அவர் மன்னிக்கிறதற்கு அவர் காத்திருக்கிறார். அதனால இன்னைக்கு அக்கிரமம் செய்கிற துன்மமாய் இருக்கிற ஜனங்கள் கர்த்தரிடத்துல திரும்ப வேண்டும். கர்த்தரை அறியாத ஜனங்கள் கர்த்தரிடத்துல திரும்பணும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஏதோ வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸ் வருது, அதை ஒரு பிறப்பின் நாளாக நம்ம கொண்டாடிட்டு போவதற்காக அல்ல தேவன் அதை விரும்பவில்லை. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ரட்சிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஏசாயா 55ஆம் அதிகாரத்துல 1-லிருந்து நம்ம 7-8 வசனங்களை வாசிக்கும் போது அழகா கர்த்தர் சொல்லுகிறார், தாகமா இருக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள், பணம் இல்லாதவர்களை நீங்கள் வந்து சாப்பிடுங்கள், நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள். ஆண்டவர் வந்து தாகமா இருக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்கன்னு தான் சொல்றார். அந்த தாகம் இருக்கணும். கிறிஸ்துவினுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவனுடைய அந்த பிறப்பு எதற்காக பிறந்தார், எதற்காக மரித்தாருங்கிற அந்த ஒரு அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தாகம் இருக்க வேண்டும்.
ஏசாயா 85:3 பார்க்கிறோம், உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று அந்த சொல்லியிருக்கிறார். அதனால் எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்துல கர்த்தர் எனக்கு என்ன ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுப்பார் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு மாதமும் இது காத்திருக்கிறது. ஆனா ஆண்டு விரும்புகிற காரியம் என்ன, இந்த டிசம்பர் மாதத்துல அவருடைய பிறப்பி பண்டிகையை கொண்டாடுகிற இந்த மாதத்துல இன்னும் கர்த்தரை அறியாத ஜனங்கள், இன்னும் கர்த்தரை அறியாத ஜனங்கள் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுகிறவர்களாக, அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் ஜனங்கள் அவருடைய சமூகத்துக்கு திரும்ப வேண்டும். இதற்காக நீங்கள் அதிகமாக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சத்தியத்தை அறிவியுங்கள், சுவிசேஷத்தை அறிவியுங்கள். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்று 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, சத்தியத்தை அறிகிற அறிவு எல்லா ஜனங்களுக்குள்ளும் கடந்து வரணும். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல எல்லாரையும் மீட்கும் பொருளாக அவர் தம்மையே ஒப்பு கொடுத்த கிருபாதார பலி அவர் கிறிஸ்து இயேசு அவரே. அதனால எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல அவரை தேடுங்கள். எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. காலங்கள் கடந்து போச்சுன்னா நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க, நல்ல பலன் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆட்டம் பாட்டம் பண்ணலாம், மாம்சத்தின்படி மாம்சம் விரும்புகிறபடி நான் போய் கொண்டு இருக்கலாம், பார்த்துக்கலாம். நீ வயதானதுக்கு அப்புறம், நீ கீழே விழுந்து கிடந்ததுக்கு அப்புறம் கர்த்தரை தேடி என்ன பிரயோஜனம்? மரிக்கும் தருவாயில நீ கர்த்தரை தேடி என்ன பிரயோஜனம்? சிந்தித்து பாருங்கள் எனக்கு அன்பானவர்களே. இந்த ஆடியோ ஒருவேளை கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலியமாய் உங்களோடு இடைப்பட்டு இருப்பாரானால், இன்று கர்த்தரை தேடுகிறவர்களாய் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் நீங்கள் இருங்க. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடாம, பலன் இருக்கும்போது அவரை தேடாம, எல்லா பலன் அற்ற ஒரு சூழ்நிலையில எல்லா பாவத்தையும் எல்லா கர்மத்தையும் செய்துவிட்டு அதுக்கப்புறம் நீ ஆண்டவரை தேடி எந்த பிரயோஜனம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையை கேளாதபடி தன் செவியை விளக்கனுடைய ஜெபம் அருவருப்பானது. அதனால கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்க. அவர் சமீபமா இருக்கிறார், உங்க அருகிலே இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க. அதை விட்டுட்டு நீங்க கடவுளை தேடுகிறேன்னு சொல்லிட்டு நடந்து போறது, முடிய காணிக்கை கொடுக்கறது, 500 கிலோமீட்டர் நடந்து போறது. அவரை சமீபமா இருக்கிறார், உங்க அருகிலே இருக்கிறார், உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க. எனக்கு அன்பானவர்களே, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நான் சுவிசேஷ பாதையில கடந்து செல்லும் போது அநேக பிரஜாதி ஜனங்களை நான் பார்ப்பேன். ஐயா, நான் ரொம்ப நாளாக நான் ரொம்ப பக்தி வைராக்கியம் உள்ளவன். ஒரு சில காரியத்திற்காக நான் இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டெம்பிளை சொல்லி அவர் சொல்லுவார், ஐயா நான் வருஷம் வருஷம் இதுக்கு நான் போயிடுவேன், ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஒரு காரியமும் நடந்ததில்லை. நீ நான் சொன்னேன், ஐயா நீங்கள் எத்தனை வருஷம் போனாலும் பட் அது உங்களுக்கு பதில் கொடுக்காது. மெய்யான தேவனை தேடுங்க, மெய்யான தேவனை தேடுங்க. அவர் உங்களுக்குள்ள இருக்கார், உங்க அருகில இருக்கிறார், சமீபமா இருக்கிறார். அவரை நீங்க நோக்கி கூப்பிடும் போது உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார், உங்க ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிறவரா இருக்கிறார். மெய்யான தேவனை நீங்க கண்டடையத்தக்க சமயத்துல தேடாம நீங்க எங்கேயோ போய் நீங்க தேட பாக்குறீங்களா? மனிதன் கைவழிகளினால் கட்டப்பட்ட கோவில்களிலே அவர் வாசம் பண்ணுவது கிடையாதுன்னு சொல்லி அன்னைக்கு அவரை நான் தைரியமாய் வார்த்தையை சொல்லி கர்த்தரிடமாக திரும்பும்படியாக நான் போதித்தேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த 2025 டிசம்பர் மாதத்திலே இந்த கிறிஸ்துவின் பிறப்பு எதற்காக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே எதற்காக வந்தார், அவர் எதற்காக அடிக்கப்பட்டார் என்கிற அந்த ஒரு சத்தியத்தை அறியாத ஒரு கூட்டங்கள், பல கூட்டங்கள் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு இயேசுனா யாருன்னு கேட்டா தெரியாம இருக்கு. இயேசுனா தெரியாதவங்க எனக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்மளுடைய பாவங்களுக்காக ஒருவர் அடிக்கப்பட்டார் என்று சொன்னால் அது யார் என்று கேட்டா நேதாஜியா, காந்திஜியா, மோடிஜியான்னு கேட்கிறவுடைய அவலட்சணமான ஒரு நிலைக்குள்ளே, அவலட்சணமான ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் நான் ஒரு கடந்த சில மாதத்துக்கு முன்பதாக பப்ளிக்ல நான் ஒரு பேட்டி எடுத்தேன். ஐயா, பாவம் என்ன, பாவம் என்றால் என்ன அப்படிங்கிறதை குறித்து நான் ஒரு எடுத்தேன். பாவம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு சில பேர் தன்னுடைய சில காரியங்களை பகிர்ந்து கொண்டாங்க. அப்ப நான் கேட்டேன், ஐயா நம்மளுடைய பாவங்களுக்காக ஒருவர் அடிக்கப்பட்டார் என்று சொன்னால் அது யார் யார் என்று நான் இன்றைய தலைமுறையினரை பார்த்து கேட்கும்போது அவர்கள் சொன்ன ஒரு காரியம் என் இருதயத்தை உடைத்தது. எனக்காக ஒருவர் அடிக்கப்பட்டான்னா அது காந்திஜியா, நேதாஜியா, மோடிஜியான்னு ஒரு சில வாலிபர்கள் அதை என்னிடத்துல சொன்னார்கள். அதுக்கு எனக்கு வீடியோ ஆதாரம் இருக்கு. அது நம்ம MFM media YouTube சேனல்ல இந்த வீடியோவை நான் போட்டிருப்பேன். பாவம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பப்ளிக்ல நான் பேட்டி எடுத்திருப்பேன். அப்ப பாருங்க, இன்னும் கர்த்தரை அறியாம இருக்கிறாங்க. நமக்காக ஒருவர் அடிக்கப்பட்ட என்று சொன்னால் அது இயேசுங்கிற ஒரு அந்த சத்தியத்தை மெய்யான தேவனை அறியாம சத்ரு ஜனங்களுடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். 2 கொரிந்தியர் 2:11 சொல்லப்படுவது போல சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அப்போ ஜனங்கள் மெய்யான தேவனை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடாம அவங்க விக்கிரகங்களுக்கு முன்பாக அவங்க போய் கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் அல்லாமல் இருக்கலாம்.
கர்த்தரை கண்டடையத்தக்க மெய்யான தேவனை, மெய்யான தேவனை, உங்களுக்காக அடிக்கப்பட்ட, உங்களுடைய சந்ததிக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்ட அந்த மெய்யான தேவனை கண்டடையத்தக்க சமயத்தில் நீங்கள் அவரை தேடும் போது, அவர் உங்கள் அருகில சமீபமாக இருக்கையில அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது கர்த்தர் உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார், நீங்கள் கீழாகாமல் மேலாவீங்க. அநேகர் என்னிடத்துல சொல்லுகிற காரியம், ஏன்னா அநேக கோயில் குளங்கள் போயிருக்கிறேன், என் பிள்ளையுடைய வியாதி மாறல. அநேக கோயில் குளங்கள் சென்றிருக்கிறேன், என் குடும்பத்தில் உள்ள சாபங்கள் மாறல. அநேக பேர் சொல்லியிருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். நீங்கள் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவர்கள் தேடுகிறவர்களாய் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். என கண்பானவர்களே, இந்த வார்த்தையின் மூலியமாய் கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏசாயா 55:6 சொல்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இந்த மாதம் முழுதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்திற்குரிய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். வருகிற புதிய மாதத்தை, புதிய ஆண்டை, பிறக்கப் போகிற 2026 புதிய ஆண்டை உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிக ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்கிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த புதிய மாதத்தில், டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் இந்த நாளிலே கூட அப்பா உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க கர்த்தர் உதவி செஞ்சிருக்கிறீங்க. உம்மை கண்டடையத்தக்க சமயத்தில அவர்கள் உம்மை தேடுகிறவர்களாகவும் நீங்க சமீபமாக இருக்கையில உங்களை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் ஜனங்கள் மாறட்டும். கர்த்தாவே அவர்களே, இந்த ஆடியோ கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவரே, நீங்க அவங்களுக்காக தான் பேசி கொண்டிருக்கிறீங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால் இந்த பிள்ளைகளை, உடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்தை ஆசீர்வதித்து தாங்க. உம்முடைய பிறப்பின் நாளை மற்றவர்களுக்கு ஆண்டவரை கொண்டு செல்லுகிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. உம்முடைய பிறப்பின் நாளை ஏதோ ஒரு மாதம் மாதம் வருஷம் வருஷம் கொண்டாடி கொண்டு போவதற்காய் அல்ல, உம்முடைய பிறப்பின் நாள் ஆண்டவரை மற்றவர்கள் அறியும்படியாக உம்முடைய வார்த்தையை சுமந்து கொண்டு செல்லுகிற ஜனங்களாய் மாற்றுங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா. விசேஷமாக தகப்பனே, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று சொல்லிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் இந்த நாள்ல, இந்த மாதத்துல கர்த்தர் வைக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தினுடைய தேவைகளை சந்திங்க.
இந்த மாதத்தினுடைய ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை ஆசீர்வதிங்க. இந்த மாதத்துல படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் எக்ஸாம் எழுதுகிற போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. திருமணத்துக்காக ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகள், டெலிவரிக்காக ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகள், சுகத்துக்காக ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, அற்புதங்களை செய்யுங்க. ஆச்சரிய பிரகாரமான பாதைகளிலே எங்களை நீங்க நடத்த முடியும். அதே போல அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆச்சரியமான பாதைகளிலே உம்முடைய நடத்துதலினாலே அவர்கள் நடத்தப்படட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவரே ஏதோ ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டு விட்டு போவதற்கு அல்ல ஆண்டவரே, ஒவ்வொரு மாதமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு வார்த்தைகளை கொடுக்குறீங்க. உம்மை கண்டடையத்தக்க சமயத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாய் ஜனங்கள் மாறட்டும். அநேக ஆத்துமாக்கள் உங்க சமூகத்துக்கு நேராக ஓடி வரட்டும் அப்பா. காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளட்டும். இந்த மாதத்துல ஆண்டவரே ஏதோ ஒரு தேவைக்காக, ஒரு சுகத்துக்காக ஆண்டவரே காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லிருக்கிறீங்க. நீதிமொழிகள் 23:18 சொல்லப்படுவது போல நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லிருக்கிறீங்கப்பா. உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறவருடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது, முடிவு உண்டு. நாங்கள் விசுவாசிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். விசேஷமாக இந்த மாதத்துல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஊழியத்திற்கென்று கொடுத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஊழியத்திற்கென்று விதைத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் அதிக அதிகமாய் ஆசீர்வதிங்கப்பா. ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு அறுவடை செய்தான் என்று உம்முடைய வார்த்தை சொல்கிறது. அதே போல அந்த பிள்ளைகள் ஊழியத்திற்கென்று அப்ப அந்த இவாஞ்சலிசம் சுவிசேஷ ஊழியங்களுக்கென்று விதைத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. 1000 மடங்கு அந்த பிள்ளைகள் திருப்பிக் கொள்ளட்டும். உடைய கரத்திலே தாழ்த்துகிற கர்த்தர் எங்க ஜெபத்திற்கு ஆம் என்றும் ஆம் என்று நீர் பதில் தருகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். எங்கள் நிமித்தமாய் நீங்கள் பெருகவும் நாங்கள் சிறுகவும் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். உங்களுக்கு தனிப்பட்ட ஜெப வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எங்களுடைய அற்புத விசுவாச ஊழியங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் இந்த வார்த்தை மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அன்றை அறியாத ஜனங்களுக்கு இந்த வார்த்தையை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். Thank you. God bless you.